அனைவருக்கும் வணக்கம். எளிமையான முறையில் நாம் ஆரோக்கியத்தை பெற முடியும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பரிணாம அறிவியல் அடிப்படையில் நமக்கு நாமே ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நானூற்றி ஐம்பது மில் நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக பூமி தோன்றியதாக சொல்கிறார்கள். ஐநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒற்றை செல் தாவரம் தோன்றியது. அந்த ஒற்றை செல் தாவரத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாம் பரிணமித்து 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 ஐநூறு மில்லியன் கோடி ஆண்டுகளுக்கு பிறகாக நாம் மனிதனாக மாறியிருக்கிறோம். அடுத்தது யோகியாக மாறுகிறோம். ஒன்றாம் அறிவில் தொடங்கி ஏழாம் அறிவுக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றாம் அறிவிலும் இரண்டாம் அறிவிலும் மூன்றாம் அறிவிலும் நான்காம் அறிவிலும் தாய் தந்தையர் உயிரோடு இருக்க மாட்டார்கள். தன்னை அழைத்துக்கொண்டு தன் குழந்தையை காப்பாற்றுவார்கள். ஐந்தாம் அறிவு விலங்குகள், பறவைகள், பாலூட்டிகள் தன்னை அழித்துக் கொள்ளாமலே தன் குழந்தைகளை காப்பாற்றும். ஆறிலும் பெற்றோர்கள் சாக மாட்டார்கள், தன் குழந்தையை காப்பாற்றுவார்கள். இதே போலத்தான் தன்னை அழித்துக் கொள்ளாமலேயே ஏழாம் நிலையில் தானும் நிலைத்து வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்வதோடு மனிதன் வாழ்வான். அதற்கு அட்டாங்க யோகம் இரண்டாவது படியான நியமம் தேவைப்படுகிறது. இந்த பூமியை நம்பி வாழ முடியாது. ஆகினால்தான் இது விண்வெளி வாழ்க்கையாக மாறி இருக்கிறது. எதிர்காலத்தில் அனைவரும் இந்த மருத்துவத்தை கற்றாக வேண்டும். இது அறவழியில் பொருளீட்டுகின்ற பயிற்சி. எல்லாரும் இன்று நியாயமான வழியில் யாரும் பொருளீட்ட முடியாது. ஆகினால் என்னோட சொந்த தொழிலெல்லாம் விட்டுட்டு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து விட்டுட்டேன். இப்போ வந்து அறவழியில் பொருளீட்டுறதுக்கு முயற்சி பண்ணி இந்த மருத்துவத்தை நான் சொல்லிக் கொடுக்குறேன். எல்லா நோயும் தீ நீர்ந்து விடும். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்த வேண்டும். நீங்கள் சைவத்துக்கு சில காலம் மாறி இருந்தால் போதுமானது. சைவத்தை சுத்தப்படுத்துவது எளிமை, அசைவத்தை சுத்தப்படுத்துவது கடினம். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தணும். மாலை ஒரு வேளை மட்டும் நன்கு வேக வேகப்பட்ட காய்கறிகளை நீங்கள் மலச்சிக்கல் நீங்குவதற்கும் அன்னப்பாதை சுத்தம் செய்வதற்கும் செய்து வந்தால் உங்கள் உடல் படிப்படியாக இளைத்து வரும். கெட்டுப்போன சதை மட்டும் குறையும், மற்ற எந்த சதையும் குறையாது. நூற்றி ஐம்பது நாளுக்குள் உங்களோட நடுநிலை பெற்ற உடலாக மாறிவிடும். அதற்கு பேர் மைய உடல்னு பேர், ஜீரோன்னு பேர். அப்பொழுது பார்த்தீங்கன்னா உங்கள் உணவு பாதையில் அழுக்கு இருக்காது. அப்பொழுது பார்த்தீங்கன்னா சிறுநீர் தேவை குறைஞ்சிரும். தண்ணீர் என்பது உராய்வை குறைப்பதற்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் என்று ஜெர்மனி டாக்டர் சொல்கிறார். இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, நீங்கள் மருத்துவராகுங்க. வாய்ப்பு இருந்தால் நான் ஒரு மாதம் நடத்துகிற கூகுள் வகுப்பில் தினமும் காலையில் வகுப்பு நடக்குது, அதில் கலந்துக்கலாம். அதிகாலையில் நாலு மணிக்கு வகுப்பு நடக்குது, அதில் கலந்துக்கலாம். மாலையில் நாலு மணிக்கு வகுப்பு நடக்குது, அதில் கலந்துக்கலாம். இரவு எட்டு மணிக்கு வகுப்பு நடக்குது, கலந்துக்கலாம். ஒரு குறைந்த நன்கொடை வைத்திருக்கிறேன். இந்த நன்கொடை செலுத்திட்டு முப்பது நாட்கள் கலந்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இந்த முறையாக கற்றுக்கலாம். தமிழ் மொழி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது. உலகத்தில் இருக்கிற எல்லா தாய்மொழியும் அழிக்க வல்லது ஆங்கிலம். இந்தியாவில் இந்தி எல்லா தாய்மொழியும் அழிக்கும் வல்லது. ஆனால் தமிழ் எல்லா உயிர்களையும் வாழ வைக்கும். ஆகினால் ஆங்கிலம் உலக மொழியை அழிக்கும், இந்தி இந்தியாவில் இருக்கிற அனைத்து தாய்மொழியும் அழிக்கும். ஆக நமக்கு தேவை ஒரு குழந்தைக்கு தாய்மொழி, அது அம்மாவிடம் கற்றுக்குது அஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு எழுத்து வடிவம் இனிமையாக இருப்பது, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வாழ்ந்து வருவது, இலக்கணத்தரமுடையது, நுனிநாக்கில் பேசக்கூடியது, இனிமையானது. ஆக மனித குழந்தைக்கு இனிமையான மொழி அது தமிழ் மொழி தான். அது தாய்மொழி கற்றுருக்கும் அம்மாட்டிருந்து. அதுக்கப்புறம் இனிமையான மொழியை தமிழை கற்றுக்கொண்டால் போதுமானது. வேலைவாய்ப்பு உருவாக்கி விடலாம். எதிர்காலத்தில் விண்வெளியிலும் குடியேறி வாழலாம். இதெல்லாம் தமிழ் தருகிறது. ஆகையினால் தமிழால் அடுத்த நூற்றாண்டில் நாங்கள் மனிதர்களாக இருப்போம். தமிழால் ஒன்றுபடுவோம். நன்றி, வணக்கம்.